அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஜூன் மாதம் ஏறத்தாழ முடிய போகுது, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அந்த நேரத்தில் ஒரு அருமையான ஒரு ப்ரோக்ராம் தேவார இன்னிசை பாட்டும் பொருளும் இங்கு நடத்துவதற்காக வந்திருக்கக்கூடிய இந்த மூவரையும் உங்கள் அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் குறித்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்காக சாயங்காலம் முதல்ல இங்கே வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய ஜீவாவாசிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று, இவர்களை பற்றி அறிமுகப்படுத்தணும்னு சொன்னால் வந்து என்னுடைய நாலேஜுக்கு பத்தாது. அதனால் அதுக்கு பொருத்தமான ஒரு ஆளை நான் தேர்ந்தெடுத்துக்கிறேன். சி ஸ்ரீனிவாசன் சார் அவர்கள். அவர்கள் வந்து இவங்க மூணு பேரையும் வந்து மிக சிறப்பாக அறிமுகப்படுத்துவாங்க. அவர்களையும் வருக வருக என வரவேற்று அவர்களை அறிமுகப்படுத்துமாறு உங்களை மிக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க சார்.
இனிய மாலை பொழுதில் அரங்கில் குழுமியிருக்கும் ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். திருமுறை கலாநிதி மயிலை சற்குருநாதன், திரு சுரேஷ், திரு மாதேஸ்வரனின் குழுவினரின் தேவார பண்ணிசையை பாட்டோடும் பொருளோடும் கேட்டு மகிழ்ந்து இன்புறுமாறு நம் எல்லோரையும் இன்று இங்கு கூட்டுவித்த அரவு பிறை வாரி விரவு சடை வேணி அமலர் குருநாத பெருமாளை போற்றி வணங்கி நன்றி சொல்வோம். என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று முழங்கிய திருமூல நாயனாரின் வாக்கை சிறமேற்கொண்டு நாளும் பதம் பிரித்து சொற்சுவை பொருட்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் திருமயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தலைமை ஓதுவாராக தொண்டு செய்யும் திருவாசக செந்நாவலர் சற்குருநாத தேசிகர் அவர்கள் ஒரு பன்னிசை வித்தகர், இசையமைப்பாளர் மற்றும் அகில இந்திய வானொலியில் முதல் தர ஏ கிரேட் கலைஞர். வாழ்க்கை குறிப்பு: தஞ்சைக்கு அருகே கருக்காடிப்பட்டி என்னும் ஊரில் திரு we Balasubramaniam, திருமதி வாலாம்பாள் தம்பதியினருக்கு மகவாக பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் சிதம்பரம் பி எஸ் ட்ரஸ்ட் பாடசாலையில் திருவாவடுதுறை திரு சோமசுந்தர தேசிகர் அவர்களிடம் ஐந்து ஆண்டுகள் குருகுல முறையில் திருமுறை பயின்றார். பின்னர் சென்னை திருவொற்றியூரில் சங்கீத மார்த்தாண்டம் திரு பி அச்சுதராமன் அவர்களிடம் ஐந்து ஆண்டுகள் முறையான கர்நாடக சங்கீதமும் பயின்றார். பன்னிரு திருமுறைகளும் நாலு மற்றும் ஆறு திருமுறை நீங்களாக இவரது குரலிசையில் ஒலி திகழ்வுகளாக வெளிவந்துள்ளன. இந்த பதிவுகளை சைவம் ஆர்க் என்ற இணையதளத்திலும் கேட்டு இன்புறலாம். திருவாவடுதுறை மற்றும் தருமபுர ஆதீன மடங்களுக்காகவும் மற்றும் விருப்பமுள்ளவர்களுக்காகவும் தேவாரம் பயிற்சி. மயிலை சேக்கிழார் ஆராய்ச்சி மையத்தில் கட்டணம் இல்லாமல் எப்பாலரும் பண்ணிசை பேரறிஞரான இவரிடம் தேவாரம் பெற்று பயனடையலாம். ஆயிரக்கணக்கான தேவார இசையரங்குகள் மற்றும் பல பண் இசை சொற்பொழிவுகளையும் வழங்கியுள்ளார். புதுதில்லியில் புதிய பாராளுமன்ற திறப்பு விழாவின் பொழுது இவரது தலைமையில் தேவார விண்ணப்பம் இசைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்க சிறப்பாகும். இவரது குரலிசையில் வெளிவந்துள்ள ஒலிப்பதிவுகள் பன்னிரு திருமுறை நான்கு மற்றும் ஆறு திருமுறை நீங்களாக அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ், பாம்பன் சுவாமிகள் அருளிய திருப்பா, வள்ளலார் அருளிய திரு திரு அருட்பா, பட்டினத்தார் பாடல்கள், அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி மற்றும் அபிராமி அம்மை பதிகம், கற்பகாம்பாள் பதிகம், திருப்போரூர் சன்னதி முறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் வழங்கப்பட்ட திருவாசக சென்னாவலர் என்ற பட்டத்தை தொடர்ந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றுள்ளார். அவற்றுள் ஒரு சில: திருவாவடுதுறை ஆதீனம் வழங்கிய தேவார இசைச்செல்வர், தருமபுரம் ஆதீனம் வழங்கிய திருமுறை கலாநிதி, சேக்கிழார் ஆராய்ச்சி மையம் வழங்கிய சேக்கிழார் விருது, தமிழிசைச் சங்கம் வழங்கிய பன்னிசை பேரறிஞர், சாஸ்திரா சத்சங்கம் வழங்கிய சங்கீத வாசஸ்பதி, தமிழக ஆளுநர் அவர்களால் வழங்கப்பட்ட திருமுறை திருமகன் விருது மற்றும் இந்த ஆண்டு மியூசிக் அகாடமி டிடிகே விருது வழங்கியும் சிறப்பித்துள்ளது. பண்ணைசை பேரறிஞர் மயிலை சற்குருநாதன் குழுவினரையும் திருமுறை தேனிசையில் திளைக்க காத்திருக்கும் அன்பர்கள் அனைவரையும் பெருமகிழ்ச்சியுடன் வரவேற்று அறிமுக உரை அறிமுக உரையை நிறைவு செய்கிறேன். அடியேனுடைய நேர் விருப்பமாக திருமுறை திருமகனாருக்கு ஒரு விண்ணப்பம். மூன்றாம் திருமுறை பதிக எண் அறுபத்தி ஏழு சுரருலகு நரர்கள் பயில் மற்றும் பதிக எண் அறுபத்தி எட்டு வாழவரி கோலப்புலி பாடல்களை சாதாரி பண்ணில் பாடுவதற்கு ஒரு சில மணித்துளிகளை ஒதுக்குமாறு வேண்டுவார். நன்றி, வணக்கம். பொறுமை காத்ததற்கு மிகவும் நன்றி.